Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான sidedish recipe. Idli, dosa, chapati எல்லாத்துக்குமே சூப்பராக பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரியும் ஒரு தடவை செய்து பாருங்கள், போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கங்க. மிதமான தீயிலே வச்சு வறுத்து எல்லாம் பொன்னிறமாக செவந்து வரட்டும். இது மாதிரி எல்லாம் செவந்து கலர் மாறினதும் இதோட ஒரு அஞ்சு பூண்டு பல்ல உரித்து சேர்த்துக்கங்க. கூடவே அரைக்கப்பளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து வறுத்துக்கங்க. இது எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாமே ஒரே ஈவனாக வறுபட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ரெண்டு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை நல்லா அலசி எடுத்துட்டு ஈரம்லாம் இல்லாத அளவுக்கு உலர்த்தி காய வச்ச பிறகு முருங்கைக்கீரையை சேர்த்து வதக்கிக்கங்க. ஈரத்தோடு வதக்கினிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் ஈரம்லாம் நல்லா காஞ்ச பிறகு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இது மாதிரி நல்லா வதக்கின பிறகு செஞ்சால் தான் நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா வதங்கி எடுத்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஆற விட்டுடலாம். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வறுத்து ஆற வச்ச கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. கூடவே மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கங்க. கூடவே அரைக்கப்பளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய், இதோட வதக்கி ஆற வச்ச முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக புளி, ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் விட்டு நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதிக தண்ணீர் சேர்த்துறாமல் கொஞ்சம் திக்காகவே இது மாதிரி மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான், சிம்பிளான முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆகிடுத்து. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானதும் அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கூடவே ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து எல்லாம் பொரிஞ்சதும் இதை சட்னியில் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. நல்லா மணக்க மணக்க சுவையான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சட்னி ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து இட்லி பத்து தோசை கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.